தமிழ்நாடு 3 நாள் 4 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வந்திருக்காங்க. அவங்க நீலகிரி வந்திருக்காங்க. அவங்க நீலகிரியில் நிறைய ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. கவர்னர், தமிழக கவர்னர் RN Ravi அவர்கள் நீலகிரியில் வந்து அவங்களாம் வரவேற்றாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பேசினாங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்தியா வந்து பல்வேறு துறைகளில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத உலக நாடுகள் உற்று நோக்குது. எல்லா துறைகளிலும் இந்தியா வந்து ஒரு டெவலப்மெண்ட் காட்டியிருக்கு. முக்கியமாக இந்த இராணுவ தளவாட ஏற்றுமதியில் வந்து இந்தியா வந்து ஒரு 100 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுது. அது 30% இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மேலும் பெண்கள் வந்து இராணுவத்தில் அவங்க சேர்றதை அவங்க ஊக்குவிக்கிறாங்க. பெண்கள் வந்து இராணுவத்தில் நிறைய பேரை நான் பார்த்தேன், அவங்க வந்து நல்ல கேப்பபிலிட்டிஸில் இருக்கிறாங்க, சிறந்த முறையில் வந்து பணியாற்றுறாங்க அப்படின்னு வந்து திரௌபதி முர்மு அவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் சியாச்சினில் மேலே வந்து பெண்களை வந்து இராணுவத்தில் வந்து பார்த்தேன், அவங்க சிறப்பாக செயலாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச. அடுத்து வந்து இங்கே INS Vikrant வந்து நான் பார்த்தேன் கப்பலில், அங்கேயும் வந்து பெண்கள் சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லையும் வந்து INS விக்ராந்தில் பெண்கள் வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நல்ல எதிர்காலத்தில் பெண்கள் வந்து மிலிட்ரியில் நல்ல ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இன்னும் நல்லபடியாக சேர்ந்து வரணும், பயிற்சி பெறணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து அங்கே உள்ள பெண்கள், குழந்தை பெண்களுக்கெல்லாம் வந்து அறிவுரை கொடுத்தாங்க. பெண்கள் வீரமாக வளரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு ஜனாதிபதியாக இருக்கிற ஒரு murmu சொல்கிறது பெண்களுக்கு ஒரு ஊக்கமான ஒரு விஷயமாகும். அவர்களை வந்து நம்ம பாராட்டலாம். நம்ம வந்து எப்பவுமே பெண்களை வந்து ஒரு நல்ல பொசிஷனில் வந்து மேலே வச்சு பார்க்குறது வந்து நாட்டுக்கு நல்லது தான். முதல் முறையாக வந்து திரௌபதி முர்மு வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. அவங்க வந்து பயணம் வெற்றிகரமாக அமையணும். மறுபடியும் அவங்களோட பேச்சு வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷ்னலாக ஸ்பீச் கொடுக்குறாங்க. இவங்க எப்படி டாக்டர் அப்துல் கலாம் ஸ்பீச் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த அம்மாவும் வந்து நல்லா ஸ்பீச் மோட்டிவேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுகிறாங்க. மிலிட்ரியில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கிறத சொல்லியிருக்கிறது ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா மக்களுக்கு வந்து நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் அது வந்து தவறான ஒரு ஒரு போர்க்களம் இதுக்கெல்லாம் வந்து தவறான கைக்கெல்லாம் போயிடக்கூடாது. நல்ல 100 நாட்டுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு மக்களுடைய பாதுகாப்புக்கு போயிருக்கு. இந்தியா வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு நம்ம இடத்துல இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி வந்து இப்போ வந்து போன அமெரிக்க டாலருடைய எதிரான வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுனால இங்கே அந்நிய செலாவணி கையிருப்பு வந்து 750 டாலர்லேருந்து 650 டாலரை வந்து 650 பில்லியன் டாலரை வந்து குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இந்தியா வந்து ஒரு லாஜிஸ்டிக் இதுக்காக வந்து தயாரித்து அதை வந்து மிலிட்ரியில் சேர்த்துருக்காங்க. அது போக ஒரு ஏவுகணை வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. indian இராணுவம் வந்து இப்பவும் சிறந்த ஒரு மிலிட்ரிஸில் இதெல்லாம் ட்ரோன்லாம் தயாரித்து indian இராணுவத்துலேயும் சேர்த்துட்ருக்காங்க. அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய இராணுவ தளவாடங்கள் இனி அடுத்தடுத்து வரப்போகுது. காவேரி இன்ஜின் விரைவில் வந்து அப்டேட் ஆக போகுது. இதில் வந்து ஏஎம்சிஏல வந்து செட் பண்ண போகிறதா வந்து பேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம கதக் ட்ரோன் கதக்லேயும் வந்து நம்ம காவேரி இன்ஜின் செட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும்னு ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம். Thanks friends, bye.